டாக்டர் வைத்தியம் பண்ணி கேஸ் செத்து போச்சு sir. Okay, case of medical negligence போஸ்ட்மார்ட்டத்துக்கு வருது. பேஷண்ட்டுக்கு நியாயம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? நீங்க நியாயம் கிடைக்கணும், எனக்கு இதுல நோ மாற்று கருத்து. அவ்வளோ ஈஸின்னு நினைச்சிட்டீங்களா? ரொம்ப கஷ்டம் சார். ஏன்னா இவர் கொடுக்குற ஒப்பீனியன் வந்து வச்சு தான் நீ வாங்கணும். இவர் வந்து எப்படி பார்த்தாலும் டாக்டர் சப்போர்ட் பண்ணுவார், யார் சப்போர்ட் பண்ணுவார்? அவருக்கு தெரியாத டாக்டர்னாலும் ஒரு இன்ஃபுளுன்ஸ் பிடிச்சிருவார் சார். அவருக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் என்னால பிடிக்க முடியாது. இங்கே உட்காந்து இங்கே உட்காந்து இந்தியாவில் எந்த டாக்டர்னால பிடிக்க முடியும்? என் அளவுக்கு உயர்ந்திருக்கிற எந்த டாக்டராலையும் இது முடியும். எங்க இருந்தாலும் ஆளை பிடிக்க முடியும். என்னால என்ன இன்ஃபுளுன்ஸ் கொடுக்க போறேன்? பெருசா ஒண்ணு நான் கொடுக்க போறது இல்லை, பார்த்து செய்யுங்க. யாரும் வேணும்னே கொலை பண்ணல, நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க இங்க விஷயத்த. டாக்டர் வைத்தியம் தான் பண்ணாரு, கொலை பண்ணல. அவர் பேஷண்ட் சாவணும்னு ஆசைப்படல, தவறி தான் நடந்து போயிருக்கு. இந்த தவறி நடந்து போயிருந்தா நீங்க கொடுக்க போற ஒப்பீனியன் நான் அதை பெருசா இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியாது. பட் அங்க ரியல் சிக்கல் என்ன தெரியுங்களா? இந்த தவறி நடந்ததுன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, இந்த தவறி நடந்திருக்கிறத நீங்க எவ்வளவு தூரம் அவாய்ட் பண்ணிருக்க முடியும் முடியாது, இதுதான் கொஸ்டின். இப்ப இங்க இன்டர்பிரேஷன் அதிகம் தேவைப்படுதா, நாலேஜ் அதிகம் தேவைப்படுதா? நாலேஜ் ஃபேக்ட் தான், அங்க இருக்கிறது தான் எல்லாரும் சொல்ல போறீங்க. யாரும் புதுசா கதை கட்ட முடியாது. ஆமாப்பா இது நடந்துச்சு, திடீர்னு குழந்தை உள்ள மாட்டிச்சு, செத்து போச்சு, ரைட், எல்லாமே எதேச்சியா நடந்த விஷயங்கள் தான், யாருமே பொறுப்பு கிடையாது. என்னுடைய கேள்வி ரொம்ப சிம்பிள். இந்த பர்டிகுலர் உயரமான இந்த உயரமான பொண்ணுக்கு இவ்வளோண்டு குழந்தை சின்ன குழந்தையா இருக்கும்போது இந்த குழந்தைக்கு ஏன்பா கர்ப்பப்பை வழியா குழந்தை வர முடியாம மாட்டிக்கிச்சு, அதுக்கு நீ என்ன ஸ்டெப் எடுத்த? இதுதான் என் கேள்வி. இதுதான் சார் இன்டர்பிரேஷன். இதை ஒழுங்கா செய்தா நீதி கொண்டு வர முடியுமா? இதை செய்யாம நீ நீதி கொண்டு வர முடியாது. குழந்தை உள்ள மாட்டிக்கிச்சு, அதனால கர்ப்பப்பை கிழிஞ்சு போச்சு, அதனால செத்து போச்சு, ரிப்போர்ட் கொடுக்க போறீங்க. அப்புறம் கோர்ட்ல ஆமாப்பா டாக்டர் என்ன பண்ணுவாரு, குழந்தை மாட்டிச்சு, கர்ப்பப்பை கிழிஞ்சு போச்சு, செத்து போச்சு, தூக்கி போட்டு. இப்ப எப்படி இந்த இவனுக்கு நியாயம் கிடைக்கும்?